2026ஆம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு.
எல்லாருக்கும் வணக்கம். Happy New Year 2026. 2024 October 27ல் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற டிவிகேவோட முதல் மாநில மாநாட்டில் ஏஎன்ஐக்கு ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பேன்.
Thalapathy Vijay started the party to make the social, economic and political change in Tamil Nadu. We are sure in 2026 he will become the Chief Minister of Tamil Nadu.
அதே இன்னைக்கு உறுதியா மறுபடியும் சொல்றேன், TVK will form the government in 2026 assembly elections and TVK leader Thalapathy Vijay will be sworn in as the Chief Minister of Tamil Nadu. இது வரைக்கும் பார்க்காத ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தேர்தல் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல். உண்மையான இளைஞர்களின் எழுச்சினா என்ன, தமிழ்நாட்டு அரசியல்ல சோசியல் மீடியாவுடைய இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத இந்த தேர்தல் காமிக்க போகுது, காமிக்க போறோம். பொய்கள், சூழ்ச்சிகள், மேனிப்புலேஷன்ஸ், ஃபேக் நெரேட்டிவ்ஸ் இது மாதிரி எல்லாத்தையுமே தகர்த்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு மகத்தான மக்களாட்சியை தமிழக வெற்றிக் கழகம் அமைக்க போகுது. நான் கல யதார்த்தத்தை பேசுறேன், மக்கள் மனசுல இருக்கிறத பேசுறேன். இனியிலிருந்து அடுத்த 100 நாட்கள்ல எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 100 நாட்களுமே என் தலைவருக்காக, என் கட்சிக்காக தீவிரமா சப்போர்ட் பண்ண போறேன். No dramas, no negativity, decent approach, decent attack. தலைவர் சொல்ற மாதிரி
கான்பிடண்டா இருங்க சார், நல்லதே நடக்கும் சார், வெற்றி நிச்சயம் சார்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.